Thiruvalanchuzhi பகுதியில் கும்பகோணம் நோக்கிச் சென்ற அரசு டவுன் பஸ்ஸை முந்திக்கொண்டு இரண்டு தனியார் பேருந்துகள் சென்றதால் எதிரில் வந்த கார் பயந்து சாலையிலேயே நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவைக்காவிலிருந்து பாபநாசம் வழியாக கும்பகோணத்திற்கு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. திருவலஞ்சுழி அருகே அரசு பேருந்து சென்று கொண்டிருந்த போது தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்று அதனை முந்த பார்த்துள்ளது. அப்போது பின்னாலே வந்த மற்றொரு தனியார் பேருந்து இந்த இரண்டு பேருந்துகளையும் முந்தி செல்ல முயன்றதால் சாலை முழுவதும் அடைத்த நிலையில் மூன்று பேருந்துகளும் சென்றுள்ளன. இதனால் கும்பகோணத்திலிருந்து வந்து கொண்டிருந்த கார் டிரைவர் இதை பார்த்து அச்சமடைந்து சாலையிலேயே காரை நிறுத்தியுள்ளார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்த கும்பகோணம் போக்குவரத்து பிரிவு போலீசார் செந்தில் என்ற தனியார் பேருந்து, டிவிஎம் என்ற தனியார் பேருந்து ஆகியவற்றின் டிரைவர்கள் இருவருக்கும் தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். மேலும் தனியார் பஸ் டிரைவர்கள் இருவரின் லைசன்ஸையும் ரத்து செய்ய வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.